Pandian Store சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் வந்து நம்ம பாண்டியனோட அக்காவும் மாமாவும் வராங்க. கல்யாணம் தான் நடக்கல, நாங்க கல்யாணத்துக்காக செஞ்ச பணத்தைனாச்சும் திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லி தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன் தன்னோட பொண்ணை அப்படின்னு சொல்லி இப்ப எதுவுமே நடக்காம போயிடுச்சு இல்லையா? இதுக்காக அவங்களும் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க இல்லையா? நியாயம் தானே? இப்ப நம்ம pandiyan சாயங்காலத்துக்குள்ள உங்க பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாப்புல. அதாவது 10 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்களாட்டுக்கு. நம்ம senthil கிட்ட தான் 10 லட்ச ரூபா கொடுத்துருக்கோம் இல்லையா? பேங்க்ல தானே போட்டிருக்கிறாப்புல, அதை எடுத்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற நினப்புல நம்ம pandiyan சொல்லிடுறாப்புல. ஆனா நம்ம senthil தான் அந்த பணத்தை வேற எதுக்கோ யூஸ் பண்ணிட்டாப்புல இல்லையா? தன்னோட வேலைக்காக யூஸ் பண்ணியிருக்காரு இல்லையா? அந்த பணத்தை எப்படி எடுத்துட்டு வந்து கொடுக்க முடியும்? இப்ப நேரா வந்து நம்ம kathir தான் நம்ம senthil இந்த விஷயத்தெல்லாம் சொல்றாப்புல. வேற ஏதாச்சும் வழி கிடைக்குதா அப்படின்னு யோசிப்போம் அப்படின்னு kathir ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா திருப்பி வீட்டுக்கு வரும்பொழுது வெறுங்கைய வீசிக்கிட்டு வராப்புல நம்ம செந்திலும் கதிரும். நம்ம pandiyan எங்கடா பணத்தை காணோம் அப்படின்னு கேட்கிறாப்புல. ஸோ இப்ப senthil வசமா மாட்டிக்கிறாப்புல. ஸோ என்ன சொல்லி சமாளிக்க போறாரு அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.